திருச்சிற்றம்பலம். இருபத்தி மூன்றாவது திருப்பதிகம் செத்திலா பத்து, ராகம் சிவரஞ்சனி. சிவானந்தம் அளவருக்க ஒண்ணாமை திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பொய்யனேன் அகம் நெக புகுந்த முதோறும் புதுமலர் கழலினை அடி பிரிந்தோம் ஐயனே இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே அருட்பெரும் கடலே அத்தனே அயன்மார்க்கு அறிவொன்னா செய்ய மேனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்டவானரும் பிறரோம் பற்றி யாரும் நின் மலரடி காணா மன்ன என்னை ஓர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனமிக உருகேன் பருகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே புலையனேனையும் பொருள் என நினைந்து உன்னருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடை பாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர் விடம் உண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்றழல் உரு மெழுகாம் தென்பராய் நினைவார் எனை பலர் நிற்க இங்கு ஏனை எற்றினுக்கு ஆண்டாய் வன்பராய் முருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே ஆட்டு தேவர்தம் விதி ஒழி தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுரா அருளை காட்டி தேவ நின் கழலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவதம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே அருகிலேன் உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிலேன் திருவருள் வகையறியேன் பொறுக்கீலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என் போர்விடை பாகா இறக்கீலேன் உனை பிரிந்தினிதிருக்க என் செய்கேன் இது செய்க என்றருளாய். சிறைகனே புனல் நிலவிய வயல் சோழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே மாயனே மறிகடல் விடம் உண்ட வானவா மணிகண்ட தெம் அமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன்னடி பணியா பேயன் ஆகிலும் பெருநெறி காட்டாய் பிறை கூலாம் சடை பிஞ்ஞகனேயோ சேயன் ஆகி நின்று அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் ஒரு கடல் கிடந்தோன் புரந்தர ஆதிகள் நிற்க மற்றென்னை போது மாட்டி நின் குறைகழல் காட்டி குறி கொள்க என்று நீ தொண்டரில் கூட்டாய் யாது செய்வதென்று இருந்த நன்மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோ. போது சேரையல் போது சேரையன் கொண்ட பூங்கழலாய் இல்ல ஞாலம் இந்திரன் வானவர் நான் முகன் ஞாலம் இந்திரன் நான் முகன் வானவர் நிற்க மற்றனை நயந்தினிதாண்டாய். காலம் மாறுயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே மறக்க நேனையும் வந்திட பணியாய். சேலும் நீலமும் நிலவிய வயல் சோழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே அழித்து வந்தனக்கு ஆவ என்றருளி அச்சம் தீர்த்த நின் அருட்பெருங்கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளை கையானோடு மலரவன் அறியா வானவா மலை மாதொரு பாகா களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கயிலை மாமலை மேவிய கடலே. திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.